June இருபத்தி ரெண்டில் பிறந்த நாள் விழா காணும் தளபதி அண்ணாக்கு ஹாப்பி பர்த்டே. ஹாப்பி பர்த்டே அண்ணா.
ஸோ இப்போ வேல்முருகன் அபிநயப்படுத்துறாரு, உங்க கருத்து சொல்லுங்க.
தளபதியை ரொம்ப சீண்டி பாக்குறாரு. அவர் சொன்னதுக்கு அண்ணன் ஃபர்ஸ்டே பதிலடி கொடுத்துட்டாரு. திரும்ப திரும்ப சீண்டி பார்த்தா அவர் ஃபேமஸ் ஆகுறேன்னு நினைக்கிறாரு, ஆனா காணா போயிடுவாரு. உண்மையா அதுதான், அவர் எங்க போவார்னே தெரியாது, காணா போயிடுவார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவ மாணவிகள் வந்து அவங்களுடைய நம்ம கட்சியில இருக்கவங்களை கூப்பிட்டு உங்களுக்கு நாங்கள் ஊக்கத்தொகை தரோம், ஏதோ ஒரு பொய் சொல்லி ஏமாத்தி சர்டிஃபிகேட் கொடுத்து துண்டெல்லாம் போட்டு எங்க கட்சியில இணைஞ்சாங்கன்னு பொய் சொன்னாங்க. அப்படி இணைஞ்சாங்கன்னா அதுக்கு நீங்க என்ன கருத்து சொல்றீங்க?
அப்படிலாம் யாரையும் ஏமாத்தி எல்லாம் தானா வந்தவங்க தான். யாரையும் வந்து நாங்க வந்து கூப்பிட்டு பொய்யா வந்து சேருங்க கொள்ளுங்க நாங்க சொல்லல. எல்லாருமே தளபதிக்காக வந்தவங்க தான். நாங்க யாரையும் ஏமாத்தி கூப்பிடல. தளபதி எல்லாமே உண்மையா செஞ்சாரு. இன்னைக்கு நேத்து செய்யல அவரு, அவர் வருஷ வருஷமா செஞ்சுட்டு தான் இருக்காரு. இப்ப கட்சி தொடங்குனால இவங்க அதை பெரிய விஷயமா பேசுறாங்க.
தளபதி கட்சியில இணைஞ்சிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது வந்து அம்மாவோட தொகுதியா இருந்தது வடசென்னை. இனி வந்து தளபதி தொகுதியாகிறது உங்களுடைய முயற்சி என்னவா இருக்கு?
கண்டிப்பா தளபதியோட தொகுதி தான் எப்பயோ மாறிடுச்சு. இது தளபதியோட கோட்டையாவே மாறிடுச்சு. எங்க அண்ணன் தான் வருவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் சிஎம். எங்களோட உழைப்பும் எங்களோட எல்லாமே அண்ணாக்காக நாங்க உழைக்கிறோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இதுவரையிலும் நாங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம். நைட்டு பகல் பார்க்காம நேரம்லாம் பார்க்காம நாங்க உழைச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கும் ஃபேமிலி இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து எந்த வித பணமோ காசுக்காக எதுக்காகவும் இல்லாம அண்ணன் தளபதிக்காக நாங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நான் மட்டும் இல்ல, மகளிர்ல நாங்க எல்லா லேடிஸுமே எல்லாருமே அப்படிதான் வந்துட்டு இருக்கோம்.
எல்லாருக்குமே இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கணவர் குழந்தைகள் இவங்களெல்லாம் விட்டுட்டு அவங்க கட்சி அப்படின்னு வரும்போது தளபதி பின்னாடி வரீங்க. இதுக்கு வந்து உங்க கணவர்லாம் எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் இது எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு
ஏங்க நேர்மையான அரசியலுங்க, நேர்மையான அரசியல், எந்த அரசியலும் இல்லாத நேர்மையான அரசியல் எங்க அரசியல் இருக்கு. எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, எங்களுக்கு எல்லாமே இருக்கு. நான் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஐயோ என்ன நடந்துருமோ அப்படின்னு எங்களுக்கு பயமே கிடையாது. இங்க இருக்க ஆண்கள் எல்லாம் எங்களுக்கு வேலி மாதிரி பா பாதுகாக்கிறாங்க. எங்களுக்கு போறதுக்கு சிஸ்டர் நீங்க எல்லாம் போயிட்டீங்களா, வீட்டுக்கு போயிட்டீங்களா எங்களை விசாரிக்கிறாங்க. எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கனால எங்க வீட்டுல நம்பி அனுப்புறாங்க.
கட்சி கூட்டம்னாலே ஆரம்பிச்சோன்னா கிளைமேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா கவுண்டர் கோழி பிரியாணி விட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு தெரியல. இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா யாரும் அந்த மாதிரி மது அந்த மாதிரி எதுவுமே ஆரம்பிக்கல. அப்படின்னு அது உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு
உண்மையா நாங்க ஆரம்பத்துல வரப்பவே எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்க, வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ஐயோ கட்சியா எதுக்கு தேவையில்லாம அதெல்லாம் ஆம்பளைங்க எல்லாம் குடிச்சிட்டு வருவாங்க அப்படிலாம். நாங்க இது வரலும் வந்து இவ்வளவு ஃபங்க்ஷன் நாங்க அட்டன் பண்ணிருக்கோம். ஒண்ணு ரெண்டு இல்லைங்க, நேத்து மட்டும் ஐம்பதுக்கு மேல ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஒரு ஆள் கூட குடிச்சிட்டோ எந்த பிரச்சனையோ கலவரம் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பா இருந்து போட்டோக்காகவும் இதுக்காகவும் வந்து நிக்கவே இல்லை. எல்லாருங்களும் வேலை இறங்கி வேலை செஞ்சு எங்களெல்லாம் பாதுகாப்பா அனுப்பிச்சு நாங்களுமே அவ்வளவு உழைப்பு எடுத்து எல்லாமே செஞ்சிருக்கோம்.
இதுக்கெல்லாம் உங்களுக்கு மாவட்டம் எவ்வளவு சப்போர்ட்டா இருக்குது?
எங்களோட பேக் போன் சொல்லலாம் அவரை. கண்டிப்பா எங்களுக்கு பேக் போன். எங்களுக்கு ஒண்ணுன்னா அண்ணன் வந்து துணையா நிப்பாரு. இப்ப பெரிய நம்ம மாவட்டமா ஆயிட்டோம் இப்படி அப்படிலாம் இல்லாம எந்த நேரத்துல நாங்க கால் பண்ணாலும் எடுத்து என்னம்மா தேவை உங்களுக்கு, என்னம்மா செய்யணும், அந்த பகுதியில யார் உங்களுக்கு துணைக்கு, எல்லாருமே வந்து இங்க இருக்கவங்க, எங்க யார் தலைவர்கள் யார் நிர்வாகி எல்லாருக்குமே வந்து ஆதரவா எங்களுக்கு அனுப்பிச்சு விடுவாங்க. எந்த வேலைனாலும் செய்வாங்க. எங்களுக்கு ரொம்ப பேக் போனா இருக்கிறது எங்க நவீன் அண்ணா தான். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
எப்பவுமே உங்களுக்கு நாங்க சப்போர்ட்டா இருப்போம்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும்.
ஜூன் இருபத்தி ரெண்டு தளபதியோட பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு மாணவ செல்வங்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், பேகு, வாட்டர் பாட்டில் எல்லாம் வழங்கப்பட்டது. என்ன என்னை வந்து யாரும் கட்டாயப்படுத்தலாம் இல்லை. மாணவ நான் வந்து தளபதியோட ரசிகை. ஃபஸ்ட்டு படத்துலேயே அவரோட ரசிகை நான். இன்னைக்கு வரைக்கும் அவரோட ரசிகையாக தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். சர்க்கார் படத்தை பார்த்துட்டு தான் ஒரு தெளிவுக்கே வந்தோம். நம்மளை நம்ம இத்தனை வருஷமா ஓட்டுக்காக விற்றுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு இதுக்கு வந்தோம். காசை வாங்கி எங்களுடைய சுயமரியாதையை நாங்கள் விட்டு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கோம். இன்னைக்கு அந்த நிலைமை இல்லாத அளவுக்கு எங்களை காப்பாற்றி கொடுத்துருக்காரு தளபதி. அதனால இந்த கட்சியில வந்து நான் இணையறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. இது மென்மேலும் உயர வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். அடுத்த எலெக்ஷன்ல தளபதி முதல்வராக உட்கார நாங்கள் என் எங்களால் முடிஞ்ச எல்லா விதமான முயற்சிகளையும் செய்வோம். அடுத்த எலெக்ஷன்ல தளபதி தான் முதல்வர். அதை நாங்கள் உறுதியாக ஒப்புக்கொள்கிறோம். மற்ற கட்சிகள்கிட்ட இருந்து நாங்கள் காசு வாங்கி எங்களுடைய உரிமைகளை இத்தனை வருஷமா வித்துக்கிட்டு இருந்திருக்கோம். இன்னைக்கு எங்களுடைய உரிமைகளை காப்பாத்துறதுக்காக ஒரு முதல்வர் பிறந்திருக்கிறார் என்று நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் போற இடத்துலலாம் வந்து ஆட்சி மாற்றம் கண்டிப்பா தேவை.
நாளைய முதல்வர் தளபதி தான் வரணுன்ற அளவுக்கு மக்கள் வந்து ஆதரவு தராங்க ஆதரவு தராங்க.
மக்கள் கருத்து அதுதான், ஆதரவு தராங்க. நாளை முதல்வர் அவர்.
இன்றைய எலெக்ஷன், இந்த வருஷம் எலெக்ஷன்ல வந்து ஓட்டு போடுற பசங்கள்ல இருந்து வயதான மூதாட்டியர் வரைக்கும் அடுத்த ஆட்சி வந்து மாற்றமா தான் இருக்கணும், இந்த இரண்டு ஆட்சிகளும் வர வேண்டாம், புதிய ஆட்சி தொடரணும் அப்படின்ற ஒரு முடிவோட இருக்காங்க மக்கள். அது வந்து அதை எதிர்பார்த்து மக்கள் வந்து நமக்கு நல்ல ஒரு ஆதரவை கொடுத்து நம்ம தளபதியை உட்கார வைப்பாங்கன்னு நாங்க நம்புறோம்.
எல்லாருமே அதை தான் எதிர்பார்க்கறாங்க.
எங்களோட தோழர்கள் வந்து எங்களுக்கு பாதுகாப்பான தோழர்களாக தான் இருக்கிறாங்க. அண்ணன் தம்பிகளாக தான் பழகுகிறார்கள், அண்ணன் தம்பிகளாகவே இருக்கிறார்கள். எங்களுக்கு வந்து இவ்வளவு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கிறார்கள். அது வந்து யாராலையும் மறுக்க முடியாது.
யார் யாரும் தப்பான கண்ணோட்டத்துல இதுவரையிலும் எங்களை பார்த்தது கிடையாது.
எங்களை பார்க்கல.
எல்லாரும் சகோதரியா தான் பாக்குறாங்க. இந்த வேலை
நாங்க வந்து இத்தனை இது இப்போ ஒன் இயரா வந்து எல்லா மீட்டிங்லையும் கலந்துக்கிறோம். ஆனா எந்த ஒரு மீட்டிங்லையும் வந்து பணத்துக்காக எங்களை கூட்டிட்டு போய் பேச வைக்கல, சரிங்களா? அதே மாதிரி குவார்டர் வாங்கி கொடுத்து என்ன இது சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி போட்டு பேச வைக்கிற அண்ணன்களும் கிடையாது. எங்களுக்கு பின்னாடி ஒரு பாதுகாப்பு கவசமாக நின்று எங்களை முன்னடத்திக்கிட்டு இருக்காங்க எங்க தோழர்கள். எங்க கூட்டம் வந்து என்னைக்குமே கட்சியை கொடு காசை கொடுத்து வர வைக்கிற கூட்டம் கிடையாதுங்க. அன்புக்காகவும் என்ன உழைப்புக்காகவும் என்ன எங்களுக்காக பாதுகாப்பு கொடுக்கிற அண்ணன்க, கவசமாக இருக்கிற அண்ணன்களுக்காகவும் தானா சேர்ந்த கூட்டம் தாங்க எங்க கூட்டம்.
உழைப்புக்காகவும் தானா சேர்ந்த கூட்டம்.
ஒரே நிமிஷம் கட் பண்ணிக்கிறேன். ஓகே.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க நிறைய குழந்தைங்க தான் இருக்கீங்க. பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதனாலன்னு பாத்தீங்கன்னா, இப்ப தளபதி ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளையொட்டி தான் இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கோம் வர்த்தக அணி மூலமாக. சோ இதுக்கு முழு காரணமும் இங்க இருக்கிற மாவட்ட மாவட்டமும் சரி, பொருளாளர் அண்ணாவும் சரி, செயலாளர் அண்ணாவும் சரி, எல்லாருமே வந்துட்டு இதுக்கு ஒ- உறுதுணையா இருந்து செயல்படுத்துறாங்க. சோ இந்த ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை ஒட்டி என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது தளபதிக்கு பிடிச்ச இந்த கல்வி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஊக்குவிப்பு செய்யலாம் அப்படின்னு தான் இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். சோ இந்த இந்த விழால குழந்தைங்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகள்லாம் செய்யறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தளபதி தான் அப்படின்றது உறுதி, இது கண்டிப்பா தெரியும். இப்ப திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா ஏதாவது ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிஸ்ட் போட்டு சொல்லணும்னாலே ஒரு அஞ்சு லிஸ்ட் சொல்லணும்னாலே நம்ம யோசிப்போம். ஆனா இப்ப ஏதாவது ஒரு ஹெல்ப்னா திமுக இருக்கிற மாவட்டத்தையோ இல்ல வட்டத்தையோ யார்கிட்டயோ போய் நிக்கிறது இல்ல. தவெகல, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்டத்துக்கிட்டையோ பொருளாளர்கிட்டயுமே எல்லாருமே வராங்க, அண்ணா இந்த ஹெல்ப் பண்ணுங்க அந்த ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப இதுல இருந்தே தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளோட தளபதி தான் அப்படின்றது உறுதியாயிடுச்சு. இங்க இருக்கிறவங்களுக்கும் அதெல்லாம் தெரியும்ல. இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தளபதி சப்போர்ட் தான். அதை நான் முழுக்க முழுக்க நம்புறேன். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட தளபதி ஆட்சி தான். ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை ஒட்டி இன்னைக்கு குழந்தைங்களுக்கு எல்லாம் நலத்திட்ட உதவிகள்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம வர்த்தகணி சார்பாக பிரியாணியும் கொடுக்குறாங்க. சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒவ்வொரு உதவியும் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல முக்கியமான விஷயத்தை நான் ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். சோ தளபதி ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை ஒட்டி திண்டுக்கல்ல இங்க இருக்கிற பல பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா எனக்கே இன்னைக்கு மார்னிங் தான் தெரியும். திண்டுக்கல்ல பாத்தீங்கன்னா முழு உடல் உறுப்பு தானமே வந்துட்டு செஞ்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இது மாதிரி எந்த ஒரு ஆட்சியிலுமே இருந்திருக்காது. ஆனா இன்னைக்கு வந்துட்டு ஒரு தமிழக வெற்றி கழகத்து மூலமா இவ்வளவு பெரிய செயலை செஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி ஆட்சி வர்றதுக்கு முன்னாடியே இப்படின்னா ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன நடக்கும், என்னென்ன நலத்திட்ட உதவிகள் இருக்கு அப்படின்னு லிஸ்ட் போடுறதுக்கு இதுவே இருக்காது. அந்த அளவுக்கு அன்லிமிட்டடா இருக்கும். Thank you so much.
கழகத்தின் விசுவாசியான தினேஷ் அண்ணா அவர்களை பேச மேடை.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்களுடைய வட சென்னை மாவட்டத்தில் தொடர்ந்து தளபதி அவர்களுடைய பெயர்ல நாங்க பல நலத்திட்ட உதவிகளை வழங்கிக்கிட்டு வரோம். தளபதியுடைய ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு எங்களுடைய வடசென்னை மாவட்ட கழக செயலாளர் எங்களுடைய அன்பு அண்ணன் கத்திஸ் கே விஜயராகவன் அவர்களுடைய தலைமையில பாத்தீங்கன்னா நேற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் ராயபுரம் தொகுதியில பாத்தீங்கன்னா மொத்தம் ஆறு வட்டங்கள் இருக்கின்றது. ஆறு வட்டங்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை வந்து நாங்க நடத்தி இருக்கிறோம். அதுல பல நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்கிறோம், அன்னதானம் வழங்கியிருக்கிறோம், பசங்களுக்கு தேவையான உபயோகங்கள் வழங்கியிருக்கிறோம்.
சோ தளபதியோட பிறந்த நாளை வந்து நாங்க வெறும் பேரளவுக்கு கொண்டாடாம அன்னைக்கு ஒரு நலத்திட்ட விழாவாக தான் நாங்க கொண்டாடிட்டு வரோம். அது நேற்று இன்னைக்கு பண்றோம்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்ல. இந்த பகுதி மக்களுக்கு கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து முப்பது வருடங்களாக தளபதி அவர் பொது சேவையில் இருக்கிறார். நேற்று இன்னைக்கு வந்தவங்க பாத்தீங்கன்னா நம்மளை கேள்வி கேட்கிறாங்க, நீங்க என்னங்க ரெண்டு வருஷம் பண்றீங்க, மூணு வருஷம் பண்றீங்கன்னு. ஒரு அமைச்சரை கேள்வி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இவங்க என்னங்க ஒரு முந்நூறு பேருக்கு கொடுத்து பப்ளிசிட்டி தெரிகிறான்னு கேக்குறாங்க. நான் கேக்குறேன், நீங்க மொத்தம் ஒரு முந்நூறு பேருக்காக கொடுத்துருக்கீங்களா? உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பத்தாவது பன்னிரெண்டாவது படித்த மாணவ மாணவிகளுக்கு நீங்க எத்தனை பேரு அவங்களை உதவி செஞ்சிருக்கீங்க? அவங்களுடைய படிப்புக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? யாருமே எதுவுமே செஞ்ச மாதிரி தெரியல. செய்யறவங்களே வந்து பாத்தீங்கன்னா தடுக்கிற வேலை தான் பண்ணிட்டு இருக்கீங்க, மைக்கை கொடுத்து பேச வைக்கிறாங்கன்னு சொல்றீங்க. இதெல்லாம் மிக்க தவறு. ஏன் இதை சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, தளபதியோட பெயர்ல இங்க பயிலகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, குறுகியகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பயிலகம் மூலமாக பல மாணவர்கள் வந்து பத்தாவது பன்னெண்டாவது, ஏன் நம்ம இப்ப சீதாக்கா பேசுனாங்க, சீதா நடராஜன் கொள்கை பரப்படை வச்சிருக்காங்க. அவங்கள பத்தி ஒரு வார்த்தை சொல்லணும் பாத்தீங்கன்னா, பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற மாணவர்களுக்கு கண்டிப்பா டியூஷன் எடுத்தாங்க. அவங்கள படிக்கிறது படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாம இரவு லேட் ஆச்சுன்னா அவங்களுடைய சொந்த செலவுல ஆட்டோ வச்சு வீட்டுக்கு கூட்டு போய் விட்டு வராங்க. சோ பயிலகம் மூலியமா அவங்க வந்து அவங்க நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி குறுகியகம் நடக்குது. குறுகியகம் மூலியமா பாத்தீங்கன்னா ஸ்டான்லி மருத்துவமனையில தொடர்ந்து தளபதியுடைய பெயரை சொல்லி நம்மளுடைய கழக தோழர்கள் ரத்த தானம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிறைய அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். தளபதியுடைய பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக அவர் முதலமைச்சராக வந்தால் இன்னும் பல திட்டங்களை வகுத்து பொதுமக்களுக்கு நல்லது கண்டிப்பாக செய்வார் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி கல்வி விருது கொடுத்துட்டு இருக்காரு, நிறைய மாணவர்களை படிக்க வச்சுட்டு இருக்காரு. இலவசமாக நோட்டு புத்தகம் ஒரு முப்பது வருடங்களாக தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். எங்களுடைய தளபதியை பத்தினா ஒரு ஸ்பெஷல் இருக்கு. யாரை மாதிரியும் கொள்ளையடிக்கல, யாரை மாதிரியும் பொய் சொல்லல, எங்கேயும் போய் கொள்ளையடிக்காம கடைப்படியா கைக்கு சொந்தக்காரர், தான் உழைத்த பணத்தில் அனைவருக்குமே நல்லது செய்து கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய தளபதி அதிக வாக்குகள் பெற்று முதலமைச்சர் ஆனால் கண்டிப்பாக உங்களை போன்ற பொதுமக்களுக்கும் நமது குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக ஒரு விடிவு காலம் பிறகும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.